வணக்கம் மக்களே, இந்த வீடியோக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, மிஸ்டு கால் மூலம் உங்கள் பிஎஃப் பேலன்ஸை தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத பற்றிக்கான பார்ட் 1 வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்தியாவில் வந்து தனியார் நிறுவனங்களில் சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் ஓய்வு காலத்தில் கருத்தில் கொண்டு தொழிலாளர்கள் வருங்கால வைப்பு நிதி எனப்படும் இபிஎஃப் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன்படி மாதந்தோறும் அந்தந்த ஊழியருக்கு வேலை வழங்கியிருக்கும் நிறுவனத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிஎஃப் கணக்கில் அந்த ஊழியரின் பெயரில் வரவு வைக்கப்படுகிறது. பிஎஃப் கணக்கு, அதாவது பார்த்திங்கன்னா பிஎஃப் கணக்கில் வரவு வைக்கப்படும் தொகைக்கு அரசு ஆண்டுதோறும் வட்டி வழங்குகிறது. இந்த குறிப்பிட்ட ஊழியர் பணி ஓய்வு பெறும்போது இந்த பிஎஃப் பணமானது ஒரு மிகப்பெரிய தொகையாக வளர்ந்திருக்கும். அவர்களின் ஓய்வு காலத்திற்கு இது மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பிஎஃப் கணக்கில் நிறுவனம் உங்களுக்கான பணத்தை சரியாக பங்களிப்பு செய்கிறதா, அரசின் வட்டி முறை உள்ளதா என்பதை அறிய அவ்வப்போது பிஎஃப் பேலன்ஸ் சரிபார்த்து பார்ப்பது நல்லது. பிஎஃப் பேலன்ஸை பார்ப்பதற்கான எளிய வழிமுறைகளை பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா பிஎஃப் பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறதுக்கான வழிமுறை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ். நம்ம பிஎஃப் கணக்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்எம்எஸ் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். பிஎஃப் கணக்குடன் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் உங்களிடம் இருக்கிறது என்றால் அந்த எண்ணிலிருந்து 7738299899 என்ற எண்ணுக்கு இபிஎஃப்ஓ ஹெச்ஓ உங்களின் யூஏஎன் என டைப் செய்து மெசேஜ் அனுப்பவும் சொல்லியிருக்காங்க. இதற்கான உங்களின் யூஏஎன் தெரிந்திருக்கிறது கட்டாயம். உங்கள் யூஏஎன் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் பேலன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த பார்ட்டில் அடுத்த மெத்தட் எப்படின்னு பார்க்கலாம். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.